எனக்கு ஏதாவது பிரச்சனை வரப்பெல்லாம் உன்கிட்ட தானே வரேன். இப்பவும் பிரச்சனையோட தான் வந்திருக்கேன். இப்ப என் மனசுல இருக்க குழப்பத்துக்கு நீ தான் சாமி கரெக்டான பதிலா சொல்லணும். ப்ளீஸ் சாமி, நீயே எனக்கு ஒரு வழிய காட்ட.
பவித்ரா, ஆமா, எப்பவுமே நீ மட்டும் தானே கோயிலுக்கு வருவ, இது யாரு புதுசா?
இதாம்மா அர்ஜுன், அன்னைக்கு கூட நான் சொன்னேன்ல.
ஓ, அந்த அர்ஜுன் இவர்தானா?
அர்ஜுன், நான் கோவிலுக்கு வரப்பெல்லாம் இவங்க என் கூட பேசி ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க. ரொம்ப நல்லவங்க இவங்க.
வணக்கம்மா.
நான் அன்னைக்கே சொன்னேன்ல, நீயும் அர்ஜுனும் சீக்கிரமா ஒண்ணு சேர்ந்துருவீங்கன்னு. சொன்ன மாதிரியே இப்ப சேர்ந்தே கோயிலுக்கு வந்திருக்கீங்க பாத்தியா? இப்ப மட்டும் இல்ல, ஆயுசுக்கும் நீங்க சேர்ந்தே தான் இருக்க போறீங்க. அதுதான் உங்களுக்காக விதிக்கப்பட்ட வாழ்க்கை. அது இருக்கட்டும், என்னாச்சு? ஏன் பவி உன் முகத்துல இப்படி ஒரு குழப்பமும் சலனமும் சேர்ந்திருக்கு?
எப்படி கரெக்டா கண்டுபிடிச்சீங்க?
அகத்தோட அழகு மட்டும் இல்ல, சகலமும் முகத்துல தெரிஞ்சிரும். இப்ப உன் முகத்திலேயே தெரியுது நீ ஏதோ தவிப்புல இருக்கேன்னு.
ஆமாமா, எங்க வீட்ல ஒரே பிரச்சனையா இருக்கு.
காலையில எல்லா நகையும் எடுத்து வச்சிரு. பணத்தை ரெடி பண்ணி ஆர்டர் வேலையை ஆரம்பிச்சாதான் சொன்ன தேதிக்கு டெலிவரி பண்ண முடியும். சரியா?
ஏய், ஒழுங்கு மரியாதையா போய் அந்த நகையெல்லாம் எடுத்துட்டு வந்துரு. இல்ல உன்னை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவேன்.
அந்த நகைய என்கிட்ட கொடுத்தது என் பாட்டி. இப்ப அதே நகைய என்கிட்ட கேட்கறது என் சித்தப்பா. இதுக்கு நடுவுல நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. அதான் சாமி கிட்ட வேண்டிக்கிட்டா ஒரு வழி கிடைக்கும்னு எனக்கு தோணுச்சு.
நீ பெரிய அறிவாளி, ஆனா உனக்கும் கூட அறியாமைங்கிறது இருக்கதா செய்யும்.
என்ன சொல்றீங்க?
ஆமா, உன் கேள்விக்கான பதில கொடுக்கிற உன் தெய்வத்தை வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு கோயில் வரைக்கும் வந்திருக்க, அததான் சொன்ன.
வீட்டுக்குள்ளேயே தெய்வமா? யாரு சொல்றீங்க?
வேற யாரு, உங்க பாட்டி தான்.
அன்னைக்கு நீயும் அர்ஜுனும் சேருவீங்களான்னு உன் பாட்டிக்கிட்ட தானே கேட்ட? அவங்களும் அதுக்கு சரியான பதில் தானே கொடுத்தாங்க.
ஆமா.
அப்புறம் என்ன? இந்த விஷயத்துல என்ன முடிவெடுக்கணும்னு அவங்க கிட்டயே கேளு. அவங்களே உனக்கான பதில தந்துட போறாங்க. நம்மளோட எல்லா கேள்விக்குமான பதிலும் நமக்கு கைக்கு எட்டுற தூரத்துல தான் இருக்கு. ஆனா பல பேரு அது எட்டாத தூரத்துல இருக்குன்னு நினைச்சுக்கிறாங்க. போய் உன் பாட்டிக்கிட்டே கேளு, அடுத்து என்ன செய்யணும்னு கேளு. நீ செய்ய வேண்டியதெல்லாம் அவங்களே சொல்லுவாங்க.
ரொம்ப தேங்க்ஸ்மா. நான் இப்பவே பாட்டி கிட்ட போய் கேக்குறேன். வா அர்ஜுன் போலாம்.